ரொம்ப நாள் ஒருத்தர் லவ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். லக்னத்துல சுக்கிரனும் இருக்காரு, சூரியனும் இருக்காரு, புதனும் இருக்காரு.
ம்.
இவங்க 3 பேர் இருந்தா சக்சஸ் ஓரளவுக்கு வந்துடும்.
சக்சஸ்.
கூட கேதுவும் போயிட்டாருன்னா கெடுத்து விட்டுருவார்ல.
ம்.
5 வருஷம் லவ் பண்ணுவாங்க, திடீர்னு பிரேக்கப் ஆயிடும். பண ஈர்ப்புக்கு கேக்குறீங்க. பொதுவா வந்து நம்ம என்ன சொல்லுவோம், 0786 இருந்தா எடுத்து வை, நோட்ல இருந்தா. என்ன கேட்டா ஒரு சின்ன விஷயம் சொல்லுவேன் நான். உன்னுடைய பிறந்த தேதி, நம்மளுடைய பிறந்த தேதி இருக்கும் இல்லையா, கூட்டு எண் இருக்கும் இல்லையா, நீங்களே ஒரு முக்கோணம் மாதிரி போட்டு எந்தெந்த நம்பர்லாம் நம்ம கூட்டு எண்ணுக்கும் முதல் எண்ணுக்கும் விதி எண் கதி எண்ணுக்கு ஏத்த மாதிரி அழகா அந்த நம்பரை எழுதி பாருங்க.
ம்.
9, 18, 27 இந்த நம்பர்ல யாராவது இருந்தாங்கன்னா அந்த குழந்தைங்களை பாருங்களேன், நிறைய இந்த விளையாட்டு துறையில சிறந்து இருப்பாங்க. நிறைய மீடியால இருக்க பிள்ளைங்க அதெல்லாம் பாருங்க, 6ஆம் நம்பரா இருப்பாங்க, இல்லைன்னா 1ஆம் நம்பரா இருப்பாங்க, இல்லைன்னா ரிஷப ராசியா இருப்பாங்க, இல்லைன்னா துலாமா இருப்பாங்க.
ம். ம்.
ரிஷபத்தை விட துலாத்துக்கு பலம் அதிகம்.
த்ரீஸ்தலம் வாராகி கஷேத்திரம் மகா கும்பாபிஷேக பெருவிழா அழைப்புதல். தமிழ்நாடு வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா டோல்கேட் அருகில் ஸ்ரீ ராமாபுரம் சாலை துர்வாசிரமம் வளாகத்தில் அமைந்துள்ள 16 அடி ஸ்ரீ ஆதி வாராகிக்கு 6/7/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 9:30 மணிக்கு மேல் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இப்பெருவிழாவில் தாங்களும் தங்களை இணைத்து அன்னையின் அருளால் பேரானந்தம் அடையுங்கள். கும்பாபிஷேக பெருவிழாவை முன்னிட்டு 1/7/2025 முதல் 8/7/2025 வரை தொடர் அன்னதான பிரசாத சேவை நடைபெறும். நமோ வாராகி.
ஸ்ரீ வாராகி TV நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்றைய நேர்காணல்ல எண் கணிதம் மற்றும் பிரமிடாலஜியில் உலக சாதனை படைத்த ஜோதிட கலையரசி திருமதி யாமினி ஆனந்தகுமார் மேம் தான் இருக்காங்க. ஸோ நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சம்பந்தமா அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா நல்லா இருக்கேன் மேம். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன்.
Okay ma'am. இப்போ வந்துட்டு நிறைய பேருக்கு நிறைய சம்பாதிப்பாங்க, ஆனா கையில தங்காது. சில பேருக்கு என்ன சம்பாதிச்சாலும் பணமே கைக்கு வரமாட்டேங்குது அப்படின்னு கவலைப்படுவாங்க. ஸோ மணி அட்ராக்ஷன் பண்றதுக்குன்னு ஏஞ்சல் நம்பர் ஏதாவது இருக்கா?
பண ஈர்ப்புக்கு கேக்குறீங்க. பொதுவா வந்து நம்ம என்ன சொல்லுவோம், 0786 இருந்தா எடுத்து வை, நோட்ல இருந்தா அப்படின்னு சொல்லுவோம். என்ன கேட்டா ஒரு சின்ன விஷயம் சொல்லுவேன் நான். உன்னுடைய பிறந்த தேதி, நம்மளுடைய பிறந்த தேதி இருக்கும் இல்லையா, கூட்டு எண் இருக்கும் இல்லையா, அந்த தேதிக்கு ஏத்தாற் போல ஒரு நோட்ல ஒரு நம்பர்ஸ் வந்தா எடுத்து வச்சுக்கோங்க, அதெல்லாம் அழகா வைங்க.
ம்.
அப்படியே எனக்கு கிடைக்கலன்னா நீங்களே ஒரு முக்கோணம் மாதிரி போட்டு எந்தெந்த நம்பர்லாம் நம்ம கூட்டு எண்ணுக்கும் முதல் எண்ணுக்கும் விதி எண் கதி எண்ணுக்கு ஏத்த மாதிரி அழகா அந்த நம்பரை எழுதி பாருங்க. அவ்வளவுதான், ஜெயம்.
Super ma'am.
இதெல்லாம் சில விஷயம் பொது பலன். இந்த 0786ன்றது ஈர்ப்பு தான், பட் பொது பலன்.
ம். ம்.
நமக்கு என்ன செட் ஆகுமோ அதை நம்ம பார்த்தோம்னா நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும்.
மணி அட்ராக்ஷனுக்கு ஏஞ்சல் நம்பர் சொன்னீங்க. ஸோ அதே மாதிரி இப்போ நிறைய பேர் புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்றாங்கல்ல மேம். ஸோ அவங்களுடைய பிசினஸ்ல அவங்க ஒரு சக்சஸ் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஏஞ்சல் நம்பர் யூஸ் பண்ணலாமா?
கண்டிப்பா இருக்கு. அதாவது காமனான ஒரு நம்பர் பாத்தீங்கன்னா நம்ம வந்து 5 சொல்லுவோம். புதன் அவன் வந்து அறிவன் சொல்லலாம்.
ம்.
ரொம்ப வந்து அறிவு மிக்கவன், திறமை மிக்கவன். அவன் தொடுற இடமெல்லாம் மண்ணாக இருந்தாலும் மாளிகையா மாறக்கூடியவன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வர்ணிச்சுக்கிட்டே நம்ம போகலாம். ஆனா உங்களுக்கு அந்த பிறந்த தேதி 5 இருந்தா ரொம்ப நல்லது.
ம்.
கூட்டிய எண் 5 இருந்தாலும் நல்லது, இல்ல ஒரு எண் 5 இருந்தாலும் போதும். அந்த லக்னத்துல போயிட்டு புதன் இருக்கிறாரு, ஒருத்தர் வந்து அந்த மிதுனத்துல போய் இருக்காரு அப்படின்னா அவருக்கு 5 ரொம்ப செட் ஆகும். அப்போ என்ன பண்ணலாம், அவரோட வளாகத்துல நம்பர்ஸ் கிடைக்கல, என்னால மாத்த முடியாது அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ஸ்கெட்சில் கூட ஃபைன் போட்டுக்கலாம். ஸோ இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸ். ஒரு வண்டியில கூட இப்ப இனிமேலாம் எங்கேருந்து வண்டி நம்பரெல்லாம் நான் மாத்தி கஷ்டமா இருக்குன்னா ஒரு ஸ்டிக்கர், குழந்தைங்களோட ABCD stickers இருக்கு, 1 2 3 ஸ்டிக்கர்ஸ் இருக்கு, அதை கூட அந்த பைக்ல ஃப்ரண்ட்ல கூட நம்ம வந்து ஒட்டிக்கலாம். சின்னதா யாருக்கும் தெரியாத மாதிரி எல்லாம் சின்ன சின்ன நல்ல விஷயங்கள்.
ஓட்டிக்கலாம். இதே மாதிரி 5 அப்படின்ற எண் யூஸ் பண்றவங்க வந்துட்டு ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க, சுறுசுறுப்பா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது உண்மையா?
அதான் 5 வந்து புதன் இல்லையா, அவன் வந்து அதான் சொல்றேன், நிக்கிற இடமெல்லாம் வந்து பொக்கிஷம்.
ம். ம்.
அவன் எல்லா அறிவு காரகன், அவன் வந்து வித்தகாரன் கூட சொல்லலாம்.
ம்.
அவனை பீட் பண்ண முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், இன்னும் நமக்கு நிறைய வெற்றியை கொடுக்கணும் அப்படின்னா சக்கரத்தாழ்வார வழிபடுவது ரொம்ப நல்லது. ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை பார்த்துட்டு வர்றது இன்னும் சிறப்பை தரும். இந்த 5 வந்து எனக்கு இன்னும் வந்து வியாபாரத்துல நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா இன்னொரு சீக்ரெட் என்னன்னா, பிரமிடு மாதிரி போட்டு அதுல ஜஸ்ட் ஒரு 5 ஸ்கெட்சில் வீட்டுக்கு வாசலுக்கு வெளியே போட்டுக்கலாம் நம்ம.
அது மட்டும் இல்லாம இப்போ நிறைய பேர் என்னன்னா, என்னுடைய வேண்டுதல் சீக்கிரமா கடவுளுக்கு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஏஞ்சல் நம்பர்ஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு கூட ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கடவுளை ஈஸியா தொடர்பு கொள்றதுக்கு அப்படின்னு ஏதாவது ஏஞ்சல் நம்பர்ஸ் இருக்கா?
அந்த 6வது நட்சத்திரம் அஸ்வினி. அப்ப 6வது யார் பார்க்கிறாரு, திருவாதிரை. அப்ப அவங்க என்ன பண்ணலாம், கடவுள்கிட்ட போய் சேரணும் அப்படின்னு நீங்க சொல்லும் போது அந்த 6வது நட்சத்திரம் அப்ப என்ன பண்ணலாம், தெய்வ அனுகூலமான ஒரு நட்சத்திரம். அப்ப கடவுளை வழிபட்டு வர்றது உங்களுக்கு இன்னும் சிறப்பு தரும். அதுலயும் அந்த தேதி 6 வந்ததுன்னா உங்களை பீட் பண்ண ஆளே கிடையாது. ஏன்னா அஸ்வினி பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல ஒரு அஸ்வினி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டுல ட்வின்ஸ் பிறந்திருக்கும். இல்லைன்னா அந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கே ட்வின்ஸ் பிறந்திருக்கும். அவங்க அரசு உதவி பெரிய ஒரு பதவியில இருப்பாங்க. ஏன்னா காலபுருஷனோட முதல் இடத்துல அவங்க இருக்கிறதுனால எல்லாத்துலயும் தான் தான்ற ஒரு பெரிய ஒரு இடத்துல இருப்பாங்க. ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்கும்.
பொதுவா மேம் 7 அப்படின்ற எண் வந்து ஆன்மீக ரீதியான ஒரு நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் 7ஆம் எண் யூஸ் பண்றதை பார்க்க முடியுது. ஸோ 7 அப்படின்ற எண்ணுக்கு பின்னாடி என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு?
7 வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான். கேது வந்து நல்லா ஞானம், அவருக்குமே நிறைய ஞான அறிவு நல்லா உண்டு. ஆன்மீகத்துல ரொம்ப மிக சிறந்து விளங்குவாரு. நீங்க நிறைய பேரை பாருங்களேன், அவங்க வீட்டுல 2, அதாவது 77 வச்சிருப்பாங்க. இங்கே 2 88 இருக்கும். அந்த 88க்குள்ள நிறைய கலர்ஸ் இருக்கும். அப்ப அந்த 77ல இருந்தாங்கன்னா 2 7 7 சேரும்போது என்ன ஆகும்னா திறம்பட அறிவு ஞானம் இருக்கும். இந்த ஆன்மீகத்துக்காகவே நிறைய கோவில் விஷயத்துக்கு போவாங்க, வெளிநாடு போவாங்க. வாழ்க்கையில வந்து அவங்களுக்கு நல்ல ஞானம் இருக்கும். அவங்கள ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா 10 ஆன்சர் பண்ணுவாங்க, இதை நீ செய்யின்வாங்க. ஆனா அது கரெக்டா அந்த வாக்கு பலிதம் நடந்திருக்கும். அந்த அளவுக்கு கேது பகவானோட ஆதிக்கம் பவரா இருக்கும் அந்த வாக்கு பலிதம்.
இப்போ நிறைய பேர் பார்த்துட்டோம்னா 8 அப்படின்ற நம்பர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. 8னா இன்ஃபினிட்டி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த நம்பர் யூஸ் பண்றதை பார்க்க முடியுது. ஸோ 8 அப்படின்ற எண்ணுக்கு அப்படி என்னதான் சிறப்பு இருக்கு மேம்?
8 மித்திரத்தாரா, அதாவது மைத்திரை தரா மித்திரத்தாரா, அவங்களே நல்லா நம்ம அம்சம் போல சொல்லலாம் நம்ம. அப்போ என்னன்னா அந்த 8க்கு வந்து நல்ல நீதிமான்களா இருப்பாங்க. எல்லாரும் சொல்லுவாங்க 8னா எனக்கு விபத்து நடந்துரும். சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும் தவிர 8ல இருக்கவங்க அவங்களுக்குமே நல்ல அறிவு ஞானம் கொட்டி கிடக்கும். மத்தவங்க சொல்றதை விட அவங்க சொல்றதை கேட்டு பாருங்க, நல்லா பவர்ஃபுல்லா இருக்கும். அந்த இடத்துல திறமையா இருப்பாங்க, ஒரு ஆசிரியரா இருப்பாங்க, போலீஸ் அதிகாரியா இருப்பாங்க, நீதிபதியா இருப்பாங்க. இப்படி எண்ணற்ற துறைகள்ல சிறந்து இருப்பாங்க இந்த 8ஆம் நம்பர். அந்த நட்சத்திரம் 8ம் பாத்தீங்கன்னா மித்திரத்தாரா.
நிறைய பேருடைய கனவுன்னே சொல்லலாம், எப்படியாவது தங்கம் வாங்கிடணும், தங்கம் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஸோ தங்கத்தை ஈர்க்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏஞ்சல் நம்பர்ஸ் இருக்கா?
அதாவது 1, 10, 19, 6, 15, 24, 5, 14, 23 அழகா பிரமிடு மாதிரி இதை போட்டுட்டா இந்த நம்பர்ஸ் எல்லாம் நீங்க போடும்போது இன்னும் வெற்றியை கொடுக்கும். அதுவுமே மேல் நோக்கி இந்த 1 பார்த்தாருன்னா இன்னும் வாழ்க்கையில வந்து சிறப்பான விஷயத்த அவர் ஏற்படுத்தி கொடுப்பார்.
த்ரீஸ்தலம் வாராகி கஷேத்திரம் மகா கும்பாபிஷேக பெருவிழா அழைப்புதல். தமிழ்நாடு வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா டோல்கேட் அருகில் ஸ்ரீ ராமாபுரம் சாலை துர்வாசிரமம் வளாகத்தில் அமைந்துள்ள 16 அடி ஸ்ரீ ஆதி வாராகிக்கு 6/7/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 9:30 மணிக்கு மேல் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இப்பெருவிழாவில் தாங்களும் தங்களை இணைத்து அன்னையின் அருளால் பேரானந்தம் அடையுங்கள். கும்பாபிஷேக பெருவிழாவை முன்னிட்டு 1/7/2025 முதல் 8/7/2025 வரை தொடர் அன்னதான பிரசாத சேவை நடைபெறும். நமோ வாராகி.
இப்போ நிறைய பேர் ஸ்போர்ட்ஸ்ல எல்லாம் கூட இன்ட்ரெஸ்டடா இருப்பாங்க. ஸோ நான் ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ்ல இருக்கேன் அப்படின்னா அதுல நான் தான் ஃபர்ஸ்ட் வரணும், ஜெயிக்கணும் அந்த மாதிரி தான். அதுக்குன்னு ஏஞ்சல் நம்பர்ஸ்லாம் வந்து சில பேர் யூஸ் பண்றதை பார்க்க முடியுது. ஸோ ஸ்போர்ட்ஸ்ல லக்கடிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ஏஞ்சல் நம்பர்ஸ் இருக்கா?
9, 18, 27ங்க. இந்த நம்பர்ல யாராவது இருந்தாங்கன்னா அந்த குழந்தைங்களை பாருங்களேன், நிறைய இந்த விளையாட்டு துறையில சிறந்து இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதிகப்படியான பவர் இருக்கும், செவ்வாயோட ஆதிக்கம். அவங்க எல்லாம் வீட்டுல இருந்தாங்கன்னா வீடு அர்த்தம் பறக்கும். அப்போ ஒரு துறையில கொண்டு போய் விளையாட்டு துறையில போய் விட்டீங்கன்னா அவங்களோட எனர்ஜி மொத்தமா அந்த இடத்துக்கு போகும். அப்ப அவங்க ஜெயிச்சு வருவாங்க. ஏன்னா இந்த மேஷத்தை விட விருச்சகத்துக்கு அந்த செவ்வாய் ஆதிக்கம் ரொம்ப பலம் அதிகம்.
அப்ப அந்த பலம் அதிகமானவங்க அந்த 9ல பிறந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா சொல்லலாம், விளையாட்டு துறையில அவங்க மிகப்பெரிய விருது வாங்குறதுக்கு கரெக்ட் தகுதியான ஒரு இடத்துல போய் அவங்க நின்னு அவங்க வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லலாம்.
இதே மாதிரி மீடியா ஃபீல்டுலயும் இப்ப நிறைய பேர் வரணும்னு ஆர்வமா இருக்காங்க. நிறைய சோஷியல் மீடியால வீடியோஸ்லாம் பண்ணி போட்டுட்டு இருக்காங்களே. ஸோ அவங்களுமே ஏஞ்சல் நம்பர்ஸ்லாம் யூஸ் பண்றாங்க. நிஜமாவே மீடியால வர்றதுக்குன்னு ஏஞ்சல் நம்பர்ஸ்லாம் இருக்கா மேம்?
இப்போ நீங்க பாருங்க, நிறைய மீடியால இருக்க பிள்ளைங்க அதெல்லாம் பாருங்க, 6ஆம் நம்பரா இருப்பாங்க, இல்லைன்னா 1ஆம் நம்பரா இருப்பாங்க, இல்லைன்னா ரிஷப ராசியா இருப்பாங்க, இல்லைன்னா துலாமா இருப்பாங்க.
ம் ம்
ரிஷபத்தை விட துலாத்துக்கு பலம் அதிகம், சுக்கிரனோட ஆதிக்கம்.
ம்.
ஏன்னா இப்போ ஒரு போட்டோ எடுக்கிறாங்க, ஒரு எடிட் பண்றாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அந்த பலம் அதிகமா இருந்தால் மட்டுமே அந்த துறையில அவங்க சிறந்து இருப்பாங்க. அந்த பலம் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல அவங்களால உட்கார முடியாது, நிலைச்சு இருக்க முடியாது. அப்ப அவங்களாம் அவங்க ஜனன கால ஜாதகத்தையும் பார்த்து பிறந்த தேதி கூட்டிய சரி, அது இருக்கிற இடம் என்ன, பெயரை சரி செய்து சிறு மாற்றம் செய்து கொண்டு அவங்க கரெக்டா அதை ஃபாலோ பண்ணாங்கன்னா நிறைய வெற்றி பெற வாய்ப்பு உண்டு.
இன்னும் சில பேர் பார்த்தோம்னா ஏன்டா வாழ்றோன்ற மாதிரி எப்ப பாரு சோகமாவே இருப்பாங்க. என்னை சுத்தி ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கு, நான் தனியாவே இருக்கணும்னு நினைக்கிறேன்ற மாதிரிலாம் ஒரு நெகட்டிவா நினைச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் போகணும் அப்படின்னா அவங்களுக்குன்னு ஏதாவது ஏஞ்சல் நம்பர்ஸ் இருக்கா?
ஈஸியான டிப்ஸ், அவங்கள கூப்பிட்டாலும் வெளியே வரமாட்டாங்க, கோவிலுக்கு போக மாட்டாங்க, சதா நேரம் போனையே பார்த்துட்டு இருப்பாங்க, இல்லைன்னா டிவியை பார்த்துட்டு இருப்பாங்க.
ஆமா.
கஷ்டமே இல்லாம முதல்ல அவங்க வீட்டை விட்டு வெளியே வரத்துக்கு என்ன ஒரு டிப்ஸ்னா 1 2 3 4 5 1 2 3 4 5 1 2 3 4 5, அதாவது நான் கவுண்ட் வந்து நம்பரை சொல்றேன். இப்படி அவங்க ஒரு 11 முறை பண்ணும்போது என்ன ஆகும்னா நம்ம உடம்புல பாடியில இருக்க நெகட்டிவ்ஸ் எனர்ஜி எல்லாமே வெளியே வந்துடும். நம்மள 7 சக்ராஸ், நம்மள உடம்புல 7 சக்கரம் நம்மள ஆட்டோமேட்டிக்கா நல்ல வைப்ரேஷனை கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. இதை நீங்களே நமக்கு ஒரு பண்ணும் இந்த மாதிரி 1 2 3 4 5 பண்ணும்போது என்ன ஆகும்னா நல்ல விஷயங்களா நிகழ்த்தி கொடுக்கும். இது பண்ணி முடிச்சுட்டு கிழக்கு பார்த்த மாதிரி ஓம் ஓம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நல்லா அந்த பிரணாசக்தியை வந்து இன்னும் ஆக்கிரமிச்சு அவங்கள அந்த கெட்ட கெட்ட நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் போய் நல்ல ஒரு புது மனுஷனா இந்த உலகத்துக்கு ஒரு நல்லா இருப்பார்.
இப்போ நிறைய பேர் லவ்வர்ஸ் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்களும் கூட என்னோட காதல் எப்படியாவது சக்சஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடிட்டு இருப்பாங்க. அதுக்காக ஏஞ்சல் நம்பர்ஸ்லாம் கூட யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஐடியால இருப்பாங்க. நிறைய பேர் கேட்கறாங்களும் கூட, எங்க லவ் சக்சஸ் ஆகணும், அதுக்கு ஏதாவது ஏஞ்சல் நம்பர்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதுக்கும் ஏதாவது ஏஞ்சல் நம்பர்ஸ் இருக்கா?
இருக்கும். எப்படின்னா, எப்படி நீங்க கேக்குறீங்க லவர் சக்சஸ் ஆகும்னா எந்த தரப்பை கேக்குறீங்க நீங்க?
ரெண்டு பேருக்குமே லவ் சக்சஸ் ஆகணும் ஒரு லவ்வர்ஸ்க்கு.
ஒரு லவர்ஸ்க்கு சக்சஸ், ரொம்ப நாள் ஒருத்தர் லவ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
பெண்ணை எடுத்துக்கலாம். லக்னத்துல சுக்கிரனும் இருக்காரு, சூரியனும் இருக்காரு, புதனும் இருக்காரு.
ம்.
நல்லா கேட்டுக்கோங்க. இவங்க 3 பேர் இருந்தா சக்சஸ் ஓரளவுக்கு வந்துரும்.
சக்சஸ்.
கூட கேதுவும் போயிட்டாருன்னா கெடுத்து விட்டுருவார்ல.
ம்.
5 வருஷம் லவ் பண்ணுவாங்க, திடீர்னு பிரேக்கப் ஆயிடும்.
இப்போ அந்த கேது போய் அந்த இடத்துல இருக்கும்போது அறிவுக்காரன், ஞானக்காரன், புத்திக்காரன் எல்லாமே செய்வார்.
ம்.
சுக்கிரன் அந்த இடத்துல ஆக்டிவேட் ஆகல, அஸ்தமனம் ஆயிட்டாரு, கேது போய் அந்த இடத்துல பூந்துட்டாரு அப்படின்னா லவ் ஃபெயிலியர் ஆயிடும்.
இந்த நம்பர்லாம் யூஸ் பண்ணா லவ் சக்சஸ் ஆயிரும்.
இந்த நம்பர்லாம் யூஸ் பண்ண
<laughs>
இந்த எப்படி சொல்றது, ரெண்டு பேரோட மனசும் ஒண்ணு இருக்குல்ல, அவங்க ஒருமித்த தம்பதிகளா மனசார அந்த திருமண வாழ்க்கையை நாங்க திருமணம் பண்ணிக்கணும், நாங்க நல்லா இருக்கணும், எங்களுக்கு கிரகநிலை இப்படி இருக்கு, எந்த பலனுமே இல்லை இதுல அப்படின்னு சொல்லும்போது அவங்க மனசார ஒருமித்த தம்பதியர்களாக கோவிலுக்கு போயிட்டு வந்தா அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் சிறப்பு.
ம்.
ஏன்னா நல்லவங்க 4 பேர் போவாங்க. அடுத்தது நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளே நல்லவங்க தான், அவங்க கால் மிதிப்படும், அந்த வைப்ரேஷன் கிராவிட்டி இருக்கும். இப்படி நம்மளை சுத்தி அந்த கலசத்துல இருக்க எல்லா நவ கிரகங்களுமே அதுல சொல்ல வார்த்தை கிடையாது. அந்த எல்லா கிராவிட்டியும் நம்ம மேல படும்போது என்ன ஆகும்னா எல்லா நெகட்டிவ் எனர்ஜிஸுமே வெளியே போயிடும். எந்த அளவுக்கு நம்ம கோவில் போறோமோ அவங்க பேசுறத பார்ப்போம், கேட்போம், ஒரு அன்னதானம் கொடுத்தாங்கன்னா அதை வாங்கி சாப்பிடுவோம். அவங்க ஒவ்வொரு விஷயம் நம்மள சுத்தி இருக்க நிகழ்வுகளை பார்க்க பார்க்க என்ன ஆகும்னா நம்மளே ஆட்டோமேட்டிக்கா நம்மளாம் இப்படி இருக்கணுமோ அப்படின்ற ஒரு விஷயங்கள் நமக்கு தோன்ற ஆரம்பிக்கும். ரொம்ப நேரம் வீட்டுக்குள்ளேயே இருந்தா அது பிரச்சனைகள் தான் வரும். வெளி உலகத்துக்கு வாங்க, இதுவே பாதி நமக்கு நல்ல விஷயங்களை நிகழ்த்தி கொடுக்கும்.
ஏன்னா இப்போ ஏன் இந்த கொஸ்டின் கேட்டேன் அப்படின்னா, நிறைய பேர் பார்த்தோம்னா சோப்ல எல்லாம் கூட ஒரு சில நம்பர்ஸ் எழுதி வச்சுட்டு அதை தேய்ச்சி குளிச்சா நம்ம வந்து அழகாயிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய ரூமர்ஸ் இந்த மாதிரி பேசுறாங்கல்ல. சோ அதுக்கு உங்களுடைய கருத்து என்னவா இருக்கும்?
அந்த மாதிரி அதான் நான் சொல்றேன் இல்லையா, நம்பிக்கை இருக்கலாம், கான்பிடென்ட் நம்ம கண்டிப்பா இருக்கணும்.
ம்.
எல்லா விஷயத்திலும் ஓவர் கான்பிடென்ட் இருக்கக்கூடாது.
ம்.
இப்போ நீங்க கேட்டீங்களா, ஜோதிடத்தை பத்தி கேட்டீங்க, அது எவ்வளவு ஒரு அழகானது அற்புதமானதுன்றத சகாதேவனையும் நம்ம கிருஷ்ணரையும் வச்சு நான் ஒரு ஸ்டோரியை சொன்னேன்.
ஆமா.
ஸோ இதெல்லாம் வந்து நம்ம நடந்த நிகழ்வுகள் நம்மளுக்கு வந்து நான் ஒவ்வொரு விஷயங்கள் நம்ம சொல்லுவாங்க, நம்ம எங்களுக்கெல்லாம் எங்க தாத்தா பாட்டி எல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க, இப்படி நடந்த விஷயங்கள் அப்படின்னு. ஸோ இதெல்லாம் நம்ம கேட்கும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம மைண்ட்ல போய் ரெஜிஸ்டர் ஆயிருது. இப்போ இதை போட்டுட்டு போயிட்டு நீங்க சொன்னீங்கன்னா குளிச்சா அழகாயிடுவேன், எப்படி இது அது சாத்தியமா?
ம். ஆமா.
அது வந்து அந்த மாதிரி மூட நம்பிக்கை வந்து நல்லதும் கிடையாது இல்லையா? அது எதனால அவங்களுக்கு அது வேலை செய்யுதுன்னா, 1000 முறை அதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ம்.
பேட்டரிக்கு பிளஸ் மைனஸ் ரெண்டுமே இருக்கு.
ம். ஆமா.
அப்ப அந்த பிளஸ் மைனஸ் இருக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த சோப்பை பத்தி சொல்றீங்க இல்லையா, அந்த மைனஸ் அவங்க உயிர் கொடுத்து உயிர் கொடுத்து உயிர் கொடுத்து இந்த சோப்பு போட்டா நான் வெள்ளையாயிடுவேன், இந்த சோப்பு போட்டா வெள்ளையாயிடுவேன்னா ஆட்டோமேட்டிக்கா அதை வந்து அவங்க சொல்ல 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 அந்த அவங்களோட வைப்ரேஷன்ஸ் தான் அது எல்லாமே ஆகுறது.
ம்.
ஸோ அவங்க அவங்களுக்குள்ளேயே ஒரு நல்ல சக்திகள் உண்டுன்னு சொல்றேன் நான். ரொம்ப ஒரு மூட நம்பிக்கை இந்த மாதிரிலாம் அந்த அந்த மாதிரி ஒரு விஷயத்துல இறங்க வேண்டாம்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய நேயர்களுக்காக நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க மேம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
த்ரீஸ்தலம் வாராகி கஷேத்திரம் மகா கும்பாபிஷேக பெருவிழா அழைப்புதல். தமிழ்நாடு வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா டோல்கேட் அருகில் ஸ்ரீ ராமாபுரம் சாலை துர்வாசிரமம் வளாகத்தில் அமைந்துள்ள 16 அடி ஸ்ரீ ஆதி வாராகிக்கு 6/7/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 9:30 மணிக்கு மேல் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இப்பெருவிழாவில் தாங்களும் தங்களை இணைத்து அன்னையின் அருளால் பேரானந்தம் அடையுங்கள். கும்பாபிஷேக பெருவிழாவை முன்னிட்டு 1/7/2025 முதல் 8/7/2025 வரை தொடர் அன்னதான பிரசாத சேவை நடைபெறும். நமோ வாராகி.